10 வருஷமா 2 கால் பாதத்திலையும் விரைப்பான்.
10 வருஷம் இந்த 2 காலில் விரைப்பு. கால் பாதத்திலேயாம்மா?
கால் பாதமா.
இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க, சப்பாத்து போடுற மாதிரி இருக்கு. 10 ஆண்டுகள், 10 வருஷங்கள் இந்த கால்களில் உண்டாகியிருக்கிற இந்த விரைப்பை பார்த்து நீ இப்பொழுது குணப்படுவாயாக. Jesus name. எல்லா விரைப்பும் இப்பொழுது நீங்கி போகிறது. உணர்வுகள் திரும்புவதாக. செக் பண்ணுங்க. என்னவா?
நல்லா இருக்கு.
நல்ல.
10 வருஷம். இந்த அம்மா சொன்னா 2 கால் பாதத்தில் 10 வருஷமா விரைப்பு, ஏதோ சப்பாத்து போட்டு நடக்கிற மாதிரி இருக்குமா. இப்போ சொல்கிறாது போயிட்டு. நல்ல கையை தட்டி.